Hi friends, welcome to Yalin vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் புக்கெலாம் வந்து எப்படி நம்ம வந்து கவர் போட போகிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். என்னடா ஸ்கூல் க்ளோஸ் பண்ணுற நேரத்தில் இந்த வீடியோ போகிறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. சிபிஎஸ்சிக்கெலாம் நெக்ஸ்ட் அகாடமிக் இயரே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தம் வந்து மூணு மெத்தடில் வந்து நான் வந்து அட்டை போட போகிறேங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைப்பு. இது எப்போதும் போல் நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, நோட்டை வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு சைட்லேயும் வந்து மடித்து விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். இந்த மாடல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நல்லா நீட்டாக இருக்கும். இது உடனே இங்கே வந்து ஸ்டாப்லர் பின் போட்டுருங்க. அப்போ தான் வந்து பிள்ளைங்க வந்து கிளியாமல் வச்சுப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு எப்படி கவர் போடுறதுன்னு தெரிஞ்சிருக்கும். இது தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு புக்கு அது மேலே நம்ம வந்து வெயிட்டுக்காக வச்சோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னம்னா நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்குங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டைப்பு. இப்போ நான் அடுத்து என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செகண்ட் மெத்தடு. இப்படி வச்சு நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறையா வந்து ப்ரௌன் ஷீட் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு மாடல் படியே வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா சைடில் வந்து மடித்து விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாடலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து நம்ம வந்து மடிச்சு விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரெடிஷ்னலாக அப்போ உள்ள மாடலுங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அப்பாலாம் இந்த மாதிரி தான் போட்டு கொடுப்பாங்க. கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நல்லா நீட்டாக கட் பண்ணிவிட்டு போட்டோம் அப்படின்னா கிளியாமல் இருக்கும். இது வந்து செகண்ட் டைப்பு.
அடுத்து நம்ம வந்து தேர்ட் டைப்பு தாங்க பார்க்க போகிறோம். எப்போதும் போல் சைடில் நம்ம வந்து மடித்து விட்டுட்டு வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நோட்டு அந்த பேப்பரை தூக்கிட்டு உள்ளே வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா எந்த பிசுறும் இல்லாமல் பேப்பரை வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். கொஞ்சம் கூட வந்து இந்த டைப்பில் போட்டிங்க அப்படின்னா வேஸ்ட் ஆகாது. இது என்ன பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டு முடிச்சோன்னா கொஞ்சம் பஃபியாக அப்படியே உப்பிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. பின்னு போட்டாலும் வந்து சரியாக வந்து நிற்காது, பஃபியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய நோட் புக்கு நம்ம போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன தான் ப்ரௌன் ஷீட் போட்டு கொடுத்தா கூட குழந்தைங்க எப்படியாவது அதை கிழிச்சிருவாங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலித்தீன் கவர் வச்சு போட்டோம் அப்படின்னோம்னா கிழியாமல் வச்சுப்பாங்க. அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கொஞ்சம் அப்படியே தட்டிட்டு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஷீட்டாக வருதுங்க. அதை நம்ம கட் பண்ணிவிட்டு போட்டோம் அப்படின்னா ஒரு ஷீட்லேயே வந்து நம்ம ரெண்டு நோட் புக் வந்து போட்டுக்கலாம். நான் ஒரு ஷீட்லேயே வந்து ரெண்டு நோட் புக்குக்கு இந்த கவர் போட்டேங்க. இது போட்டோம் அப்படின்னா ஒன் இயருக்கு இது வந்து தாங்குது, நல்லா கிளியாமல் வந்து குழந்தைங்க வச்சுக்குவாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி புக்குக்கே நீங்கள் வந்து பாலித்தீன் கவர் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கிளியாமல் வச்சுப்பாங்க. இதையும் நீங்கள் வந்து ஸ்டாப்லர் பின் போட்டுருங்க, அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், கிளியாமல் இருக்கும். உள்ளுக்குள்ளேயே நீங்கள் லேபிள் ஒட்டிட்டு நேம் எழுதிட்டு அதுக்கு மேலே வந்து பாலித்தீன் கவர் போடுங்க. ஏன்னா இது மேலே ஒட்டணும் அப்படின்னோம்னா லேபிள் வந்து ஒட்டாது. இந்த மாதிரி நீட்டாக போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா அவங்க வந்து சேஃப்டியாக வச்சுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.